என் பேர் லோகேஷ். முஸ்லீம்ஸ் ஏன் வெள்ளி மட்டும் பயன்படுத்துகிறாங்க, கோல்டு பயன்படுத்த மாட்டாங்க?
சகோதரர் அவங்களுடைய கேள்வி என்னன்னா, இன்றைக்கு இருக்கிற முஸ்லிம்கள் அவங்க வந்து வெள்ளியை வந்து அணியிறது இல்லையே, மோதிரமா இருக்கட்டும் செயினா இருக்கட்டும் வெள்ளியை அணியிறது இல்லையே, அதற்கு எது காரணம் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளி எங்களுடைய மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒண்ணுதான். ஆண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு, பொதுவாக பெண்களுக்கு இதுல எந்த ஒரு கட்டுப்பாடுமே இருக்காது. பெண் வந்து தங்கத்தை போட்டுக்கிடலாம், வெள்ளியை போட்டுக்கிடலாம், அல்லது வேற ஏதாவது பிளாட்டினோ வைரம் வைடூரி என்னென்ன ஒரு பெண் விரும்புறாங்களோ அவங்க விரும்ப நினைக்கிற எல்லாத்தையும் என்ன செஞ்சுக்கிடலாம், ஒரு பெண்ணு ஜுவல்ஸா அணிஞ்சுக்கிடலாம், அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா அந்த அலங்காரத்தை அடுத்தவர்களிடத்துல வெளிப்படுத்துறது அதைத்தான் இஸ்லாம் பெண்களுக்கு கூடாதுன்னு சொல்லுது. ஆண்களை பொறுத்தவரையில வெள்ளியெல்லாம் எங்களுக்கு வந்து தடையே கிடையாதுங்க. தாராளமா என்ன செஞ்சுக்கிடலாம், வெள்ளி மோதிரம் போட நினைத்தால் போட்டுக்கிடலாம், வெள்ளி செயின் போட நினைச்சாலும் போட்டுக்கலாம். எது எங்களுக்கு தடைன்னு பார்த்தால் தங்கம் இருக்குதா இல்லையா, தங்கத்தை மட்டும் இறைவன் வேண்டாம் என்று எங்களுக்கு தடுக்கிறான். இறை தூதருடைய அந்த போதனைகள்ல அந்த ஆண்களுக்கு நீங்க என்ன செய்ய வேண்டாம், தங்கத்தை நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு இதை சில ஆட்கள் என்ன செய்வாங்க, நியாயப்படுத்துவதற்கு பல விஷயத்தை எடுத்து சொல்றாங்க. இறைவன் ஏன் ஆண்களை வந்து தங்கம் அணிவிக்க வேண்டாம்னு சொல்றான் தெரியுமா? இன்றைக்கு இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு இந்த உலக பற்றின் மீது நிறைய ஆசையை கொண்டு வரும், தங்கத்தின் மீது நிறைய ஆசையை கொண்டு வந்துரும். நாம வந்து இந்த உலக பற்றே இருக்கக்கூடாது, அதனால தான் இஸ்லாம் எங்களுக்கு இப்படி சொல்லுதுன்னு சில முஸ்லிம்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்லாத்துல அப்படி எல்லாம் கிடையாதுங்க. ஏன் இன்னைக்கு ஆண்களுக்கு தங்கத்தின் மேல ஆசையே இல்லையா? தங்கத்தின் மீது ஆசை இல்லாம தான் காசு நமக்கு நிறைய பொருளாதாரம் இருந்துச்சுன்னா அந்த பொருளாதாரத்தை வீட்டுல காயினா வாங்கி வைக்கிறாங்களா? ஏன்னா இன்னைக்கு காசினுடைய மதிப்பு அப்பப்போ குறைஞ்சிக்கிட்டே போனாலும் அந்த தங்கத்தினுடைய வேலை ஒவ்வொரு நாளும் கூடிக்கிட்டே போகுது. அப்ப அது போன்ற அந்த காயின்களை எல்லாம் எவ்வளவு நிறைய வீட்டுல ஆண்கள் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, இஸ்லாம் எங்களுக்கு சொல்றது, உங்களை படைத்த இறைவன் அவன் எதை வேண்டுமானாலும் உங்களுக்கு கட்டளையிடுவான். நீங்கள் இறைவனால் படைக்கப்பட்ட படைப்பினங்கள், நீங்க அந்த இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்படணும் என்கிற கான்செப்ட்ல நிறைய விஷயங்களுக்கு காரணத்தை சொல்ல முடியும். இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள்ல நிறைய விஷயத்தை காரணம் சொல்ல முடியும். சில விஷயங்களை நாம நம்மளுடைய அறிவை கொண்டு சிந்தித்து பார்த்தால் அதனுடைய காரணத்தை நம்ம புரிய முடியாது. ஆனால் இறைவனுடைய கட்டளை அதுவென்றால் இறைவனுடைய கட்டளை கட்டுப்பட்டு நடக்கிறோமா இல்லையா? ஏன்னா இஸ்லாத்தினுடைய நம்பிக்கையை பொறுத்தவரையில எங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையோடு இந்த வாழ்க்கை முடிஞ்சிட போறதில்லை. இந்த உலகத்துல இருந்து நான் விடைபெற்று போனாலும் எனக்கு மரணம் வந்தாலும் மரணத்திற்கு பிறகு அடுத்து ஒரு வாழ்க்கை எனக்கு இருக்குது, மறுமைன்ற ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த மறுமை வாழ்க்கை தான் எனக்கு ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை. இஸ்லாம் எந்த எந்த அளவுக்கு அந்த மறுமையை சொல்லுதுன்னா, இந்த உலகத்துல இறந்து போன அத்துணை நபர்களும் ஒரு நாள் இந்த உலகம் ஒட்டுமொத்தமா அழிக்கப்படும். ஒட்டுமொத்தமா அழிக்கப்பட்ட பிறகு நீங்க எல்லாருமே இறைவனிடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்படுவீங்க.
அப்படி இறைவனிடத்துல கொண்டு வந்து நிறுத்தப்பட்டு உங்களுடைய செயல்களுக்கு ஏற்ப நீங்கள் இறைவனால் விசாரிக்கப்பட்டு அதுல நிறைய நன்மை செய்தவர்களுக்காக இறைவன் சொர்க்கத்தை கூலியாகவும், நிறைய பாவம் செஞ்சவங்களுக்குரிய தண்டனையாக நரகத்தை இறைவன் வந்து கூலியாகவும் மறுமை நாளிலே தருவார் என்கிற அந்த மறுமை நம்பிக்கை இருக்குதுல்ல. இது மத்த மத்த சமுதாயமும் சொர்க்க நரகம்னு சொல்லுவாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தை சொர்க்கம் நரகம் மறுமை என்று சொல்லப்படுகிறது. ஆனால் மற்ற மதங்களுக்கும் இஸ்லாத்திற்குள்ள ஒரு வேறுபாடு, இஸ்லாத்துல அந்த சொர்க்கம் நரகம் என்பது சும்மா மேலோட்டமா சொல்லிட்டு போயிடாம அதை ஆதாரப்பூர்வமாக அதை ஆணித்தரமாக சொல்லக்கூடிய ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறதுனால இதுல வந்து என்ன பார்க்கிறோம்னா, இறைவன் சில விஷயத்தை கட்டளையிடுவான். அந்த கட்டளைக்கு நமக்கு காரணம் சொல்லப்படாட்டலும் நாம இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்படணும் என்கிற ரீதியில சில தத்துவங்கள் இருக்கிறது. இந்த தங்கமும் அந்த அடிப்படையில் உள்ளதுதான். எதுக்காக இறைவன் ஆண்களுக்கு போடக்கூடாதுன்னு சொன்ன அதனுடைய காரணங்கள் எங்களுக்கு தெளிவுபடுத்தப்படாட்டலும், இன்னைக்கு நம்முடைய அறிவை கொண்டு நம்ம சிந்திச்சு பார்க்க முடியாட்டலும், இறைவனுடைய கட்டளைக்கு நீ கட்டுப்பட்டு நட. அந்த இறைவனுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்தால் உனக்கு மறு உலக நாளில் இதற்காக நிறைய நன்மைகள் இருக்கிறது, இதற்காக கூலி இருக்கிறது என்கிற ஒரு கான்செப்ட்ல உள்ளதுதான். இதுல எங்களுக்கு தங்கம் மட்டும்தான் தடையே ஒழிய தங்கத்தை விட விலை மதிப்புள்ள எத்தனையோ பல உலோகங்கள் இருக்குது. இப்ப பிளாட்டினம்லாம் இருக்குதுன்னு வைங்களேன், தங்கத்தை விட ரேட் அதிகம் கூட. அந்த பிளாட்டினத்துல ஒரு ஆண் வந்து மோதிரம் போட்டுக்கலாமா? போடுறது இஸ்லாத்துல தடை கிடையாது. அந்த பிளாட்டினத்துல வந்து கழுத்துல செயின் ஒரு ஆண் போடலாமா? போடுறது இஸ்லாத்துல தடை கிடையாது. அந்த தங்கம் என்கிற அந்த ஒரு மெட்டீரியலை மட்டும்தான் இறைவன் ஆண்களுக்கு தடை விதித்திருக்கிறானே ஒழிய, என நம்மை படைத்த எஜமானன் இருக்கிறானே, அந்த எஜமானன் எதை வேண்டுமானாலும் கட்டளையிடுவதற்கு அவன் தகுதியானவன். அந்த கட்டளைக்கு நாம கட்டுப்பட்டு நடக்கிறோமா இல்லையா என்பதை செக் பண்றதுக்காக இது போன்று இஸ்லாத்துல சில விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தங்கம் போன்ற விஷயங்கள் ஆண்கள் அணியாமல் இருப்பதற்கு அதுதான் காரணம். அந்த தங்கத்தை தவிர்த்து அதை விட விலை மதிப்புள்ள பிளாட்டினத்தை ஒரு ஆண் அணிஞ்சுக்கிடலாம், அதை அணிஞ்சுக்கிடலாம். இது இஸ்லாத்துல எந்த ஒரு தடையும் கிடையாது. இது ஒரு தகவலுங்க. அடுத்து ரெண்டாவது, இந்த செயின் போடுற கலாச்சாரம் இருக்குதுல்ல, மோதிரம் போடுறது கூட அது வந்து பெருசா பெரிய அளவுல ஒரு விகாரமா இருக்காதுங்க. கழுத்துல செயின் போடுறது, இதுல பெண்களை பொறுத்தவரையில எவ்வளவு கனமான செயின் வாங்கி போட்டாலும், தங்கத்துல எவ்வளவு கனமான செயின் வாங்கி போட்டாலும் அது மக்களுடைய பார்வையில வந்து தப்பா பார்க்கப்படுறதே இல்லை. என்ன இவ்வளவு கனமா வந்து கழுத்து நிறைய ஒரு கிலோ செயினை வந்து போட்டு வர்றாங்களே, ஒரு கிலோ நெக்லேஸ போட்டு வர்றாங்களே, இதை யாரும் எதுவும் சொல்ல போறதில்லை. இறைவன் அவங்களுக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான். அந்த பொருளாதாரத்துல அவங்க நியாயமான முறையில் நினைச்சு சம்பாதிச்ச பொருளாதாரத்துல ஜுவல்ஸ் வாங்கி அவங்க அணியிறாங்க என்று இப்படித்தான் பார்க்கப்படுங்க.
ஆனா இதே இது ஒரு ஆண் வந்து வெள்ளி செயின் போடட்டுமே, ஆண் போடக்கூடிய வெள்ளி செயின் அது சிம்பிளா இருக்குதுன்னு வைங்களேன், அது யாருமே என்ன செய்ய மாட்டாங்க, எந்த விமர்சனமும் பண்ண மாட்டாங்க. சில இளைஞர்கள் செயினை போட்டு வருவாங்க. அந்த செயினை பார்த்தாலே கழுத்துல பெருசா இருக்கும். அப்படி பெருசா இருக்கிற செயினை பார்த்த உடனே அடுத்து என்ன சொல்றாங்க, நாய் கட்டுற செயினை எதுக்குப்பா கழுத்துல போட்டு வந்திருக்கிற? அப்ப இது என்னன்னா, நம்ம சமூகத்துல அந்த செயின் வந்து ரொம்ப பெருசா இருக்குதுன்னா இது வந்து ஜெனியூனா இருக்கிறவங்க ஜெனியூனா இருக்கிறவங்க வந்து அந்த அளவுக்கு போட மாட்டாங்க. யார் வந்து அந்த ஜெனியூன் என்கிற அந்த தன்மையை தாண்டி போறாங்களோ அவங்க தான் இவ்வளவு பெரிய ஒரு செயினா கழுத்துல வந்து என்ன செய்வாங்க, போடுவாங்கன்ற ஒரு நிலை அது இன்றைக்கு சமூகத்துல பரவலா இருக்குது. இதனால தான் இன்றைக்கு பல ஆட்கள் என்ன செய்யறாங்க, கழுத்துல செயின் போடுறத தவிர்க்கிறாங்க. இது செயின் போடுறத தவிர்க்கிறாங்கன்னா அது இஸ்லாத்தை அடிப்படையா வச்சு சொல்லல. முஸ்லீம் அல்லாத எத்தனையோ பல ஆண்கள் அவங்க எல்லாருமே கழுத்துல செயின் போட்டே தான் இருக்கிறாங்களா? முஸ்லீம் அல்லாத பல ஆட்கள் இருக்கிறாங்கல்ல. இந்து மதத்துல உள்ள எல்லா இளைஞர்களும் கழுத்துல செயினை போட்டிருக்கிறாங்களா? கிறிஸ்துவ மதத்துல உள்ள எல்லா இளைஞர்களும் கழுத்துல செயினை போட்டிருக்கிறாங்களா? அப்ப அந்த செயினை பொறுத்த வரையில அது அவங்க தனிப்பட்ட விருப்பத்திற்கு உட்பட்டது. இஸ்லாமிய மார்க்கம் இஸ்லாமிய ஆண்களுக்கு வெள்ளியில செயின் போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாலும் அது எனக்கு விருப்பம் இருந்தா நான் போட்டுக்குவேன், எனக்கு விருப்பம் இல்லைன்னா நான் அதை போட்டுக்க மாட்டேன் என்கிற ஒரு நிலையில் தான் அது இருக்குதே ஒழிய டோட்டலாகவே இஸ்லாமிய மார்க்கம் வெள்ளியை ஆண்களுக்கு தடை செய்து விட்டது என்று சொல்லல. இஸ்லாம் தடை செய்தது பார்த்தால் தங்கத்தை மட்டும்தான் தடை செய்யுதுங்க. இன்னும் அதிலேயும் அந்த தங்கத்தை ஆண்களுக்கு இஸ்லாம் தடை செய்யுதுல, அது கூட சில நேரங்களில் ட்ரீட்மெண்ட்டுக்காக தங்கத்தை பயன்படுத்த வேண்டிய ஒரு நிலை வந்தால் அதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது மருத்துவத்துக்காக. இப்ப பல்லு இருக்குது இல்ல, பல்லு வந்து உடஞ்சிருந்துச்சுன்னு வைங்களேன், அப்படி உடஞ்ச அந்த பல்லுல வந்து ரூட் கேனல் பண்ணிட்டு அடுத்து அதுல வந்து என்ன செய்வாங்க, பல உலோகங்களால அந்த பல்ல பொருத்துவாங்க. ஜிப்சம் அது போன்ற அந்த விஷயத்தை வச்சு பல்ல பொருத்துறாங்க. அதே மாதிரி அந்த சில்வர் மாதிரி இருக்கும், அதை வச்சு பல்ல பொருத்துவாங்க. உண்மையிலேயே தங்கம், தங்கத்தை விலை மதிப்புள்ள ஒரு பொருளையே பல்லுல வந்து என்ன செய்வாங்கன்னா பொருத்தி, நமக்கு இப்ப நார்மலா இருக்கிற அந்த வெள்ளை கலர் பல்லு மாதிரியே தங்கத்தை பொருத்தி என்ன செய்யறாங்க, அது ட்ரீட்மெண்ட்டுக்காக பயன்படுத்துறாங்க. அது மற்ற உலோகத்தை விட தங்கம் வந்து அவ்வளவு சீக்கிரம் கெடாமல் அது வந்து பாதுகாப்பா இருக்கும். இப்ப இந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு ஆண் வந்து தங்கத்தை பயன்படுத்தி கிடலாம். இஸ்லாம் வந்து எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, பெண்கள் அணிகலன்கள் அது பிரச்சனையே இல்லை, தங்கத்தை பயன்படுத்திட்டும் வெள்ளியை பயன்படுத்திட்டும் வைடூரியத்தை எதனாலும் பயன்படுத்திட்டோம். ஆண்களை பொறுத்த வரையில இறைவன் நம்மளை வந்து ஒரே ஒரு விஷயத்துல வந்து ஒரு கட்டுப்பாடு, நான் இறைவனாக இருக்கிற நான் சொல்லுகிறேன், நீங்க அதுக்கு கட்டுப்பட்டு நடங்க என்கிற ஒரு கான்செப்ட்ல தங்கத்தை ஜுவல்ஸாக அணிவதை மட்டும்தான் இறைவன் தடுக்கிறானே ஒழிய அந்த தங்கம் இல்லாமல் அதை விட விலை மதிப்புள்ள ஒரு பொருளை தாராளமா ஜுவல்ஸா அணிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வெள்ளி போன்ற விஷயங்களையும் தாராளமா ஒரு ஜுவல்ஸா என்ன செஞ்சுக்கலாம், அணிஞ்சுக்கலாம்.
الله أكبر الله أكبر.